ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
ஏரிஸ் ஓவர்வியூ. இன்று உங்களது வீட்டிலோ அல்லது அலுவலகத்திலோ சுற்றி உள்ளவர்களின் முறையற்ற செயல்பாட்டினால் வருத்தப்படக்கூடும். தேவையில்லாதவற்றில் குறுக்கிடாமல் கடமைகளில் கவனம் செலுத்தவும். மற்றவர்களை நீங்கள் கட்டுப்படுத்த முடியாவிட்டாலும் உங்களது நடவடிக்கைகள் சரியானதுதானா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளவும். ஏரிஸ் ரொமான்ஸ். உங்கள் காதல் வாழ்க்கையை பொறுத்தவரை இன்று ஒரு வெற்றிகரமான நாளாகும். உங்களின் தனிப்பட்ட முயற்சிகளால் பிணைப்புகள் வலுவடைவதை காண்பீர்கள். நீங்கள் சிறப்பாக புரிந்து கொள்ள முடிவதுடன் மகிழ்ச்சியான காதல் வாழ்க்கைக்கும் வழிவகுக்கும். ஏரிஸ் கெரியர். நீங்கள் ஃபேஷன் துறையில் இருந்தால் இன்று உங்களுக்கு சாதகமான நாளாகும். இன்று புதிய கஸ்டமர்கள் பலர் கிடைக்கக்கூடும். உங்களது வர்த்தகத்தில் பேர் வாங்க முயற்சி செய்யுங்கள். இந்த சந்தர்ப்பத்தை நன்றாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் அனைவரையும் உங்களது உழைப்பால் ஈர்ப்பது உறுதி. ஏரிஸ் ஃபைனான்ஸ். நீங்கள் பணத்தை சேமிப்பதற்கு வந்திருக்கும் வாய்ப்பை மிகச்சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நீங்கள் ஒரு தொழிலில் ஈடுபட்டிருந்தால் நீங்கள் புதிய வேலையினை பெறுவீர்கள். நீங்கள் எதிர்பார்க்காவிட்டாலும் உங்களை தேடி ஒரு வேலை வரும். நீங்கள் கடினமாக வேலை செய்கின்றீர்கள், எனவே உங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும். ஏரிஸ் ஹெல்த். நீரின் மூலம் ஆபத்து ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. எனவே நீர்நிலைகளில் இறங்குவதாக இருந்தால் அதற்கான பாதுகாப்பு உபகரணங்களுடன் செல்லவும். கவனக்குறைவாக இருக்க வேண்டாம். டாரஸ் ஓவர்வியூ. இன்று உங்கள் குடும்பத்திற்குள் உள்ள சில பிரச்சனைகளை தீர்க்கும் முயற்சியின் மையமாக நீங்கள் இருப்பதை காண்பீர்கள். உங்களது புத்திசாலித்தனமான கருத்துக்கள் மற்றும் முடிவெடுக்கும் திறமை மீது மற்றவர்கள் நம்பிக்கை வைப்பார்கள். உங்களது குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் மீது சார்ந்திருப்பது குறித்து நீங்கள் சிறிது மகிழ்ச்சி அடையலாம். டாரஸ் ரொமான்ஸ். நீங்கள் விவாகரத்து செய்யப்பட்டவராக இருந்தாலும் தனிமையில் இருப்பவராக இருந்தாலும் புதிய உறவு குறித்து நிதானமாக முடிவெடுங்கள். பொறுமையாக நிதானமாக செயல்படுங்கள். நீங்கள் பின்னொரு நாளில் நல்ல துணையை பெறுவீர்கள். டாரஸ் கெரியர். உங்களது திட்டத்தை இயற்றும் தன்மை மற்றும் அதை நிறைவேற்றும் திறமையால் எதிர்பாராத நல்ல பலன்கள் கிடைக்கும். சில இளைஞர்கள் குறித்து முன்னரே சிந்திப்பது நல்லது. பணியிடத்தில் புதிய முயற்சிகளை செய்ய அஞ்சாதீர்கள். உங்களது திறமையை அங்கீகரிக்க உங்களது அதிகாரி காத்துக் கொண்டிருக்கிறார். டாரஸ் ஃபைனான்ஸ். நீங்கள் இன்று உங்கள் தொழிலுக்கு மிகப்பெரிய பாதிப்பு வரும் என்று பயந்திருந்தாலும் உங்கள் தொழிலில் இன்று எந்த ஒரு பெரிய பாதிப்பும் ஏற்படாது. நீங்கள் பயப்பட தேவையில்லை. அப்படி ஒரு பாதிப்பு ஏற்பட்டாலும் உடனடியாக சரியாகிவிடும். நீங்கள் ஒரு உறுதியான தொழிலில் ஈடுபட்டிருப்பதால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. டாரஸ் ஹெல்த். இதய நோய் உள்ளவர்கள் தினசரி உடற்பயிற்சி மேற்கொள்வதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கும். இன்று உங்களுக்கு ஏற்ற பயிற்சியை தொடக்கி தினசரி செய்வதன் மூலம் உடல் எடையும் கொழுப்புச் சத்தும் குறைந்துவிடும். பலனை கண்கூடாக காண்பீர்கள். ஜெமினி ஓவர்வியூ. உங்கள் நண்பருடனோ குடும்பத்தாருடனோ சிறு பயணம் மேற்கொள்வீர்கள். அது மன அழுத்தத்தை போக்கும். இது சிரிப்பையும் மற்றவர்களை புரிந்து கொள்ளும் உணர்வையும் ஏற்படுத்தும். கேமராவை எடுத்துச் செல்லுங்கள். நீங்கள் நிச்சயமாக உன்னதமான இடங்களை காண்பீர்கள். ஜெமினி ரொமான்ஸ்.
சாத்தியமென்றால் உங்கள் துணைவருக்கு வழக்கமாக தருவது போல இனிப்புகள் அல்லது அன்பளிப்புகளை தராமல் புதுமையான வழிகள் மூலம் உங்கள் காதலை வெளிப்படுத்துங்கள். சொந்தத்தில் ஒரு சிறு கவிதையை எழுதி உங்கள் துணைவருக்கு அனுப்புவது மூலம் நீங்கள் ஆதாயம் அடைவீர்கள். ஜெமினி கெரியர். வியாபாரத்தில் உள்ள சில பிரச்சனைகள் காரணமாக கூட்டாளித்துவத்தை ஏற்படுத்த விரும்புவீர்கள். இந்த யோசனையை அமல்படுத்துவது குறித்து குழப்பமடைவீர்கள். இதனால் பயனே ஏற்படும். உள்நாட்டு கூட்டாளியுடன் பணிபுரிவதால் பணம் அதிகம் கிடைக்கும். ஜெமினி ஃபைனான்ஸ். நீங்கள் தொழிலதிபராக இருந்தால் இன்று உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையும். உங்கள் புதிய பணிகள் விரைவாக நடக்கும். கிடப்பில் உள்ள பணிகளுக்கு நல்ல முறையில் முடிக்கப்படும். ஜெமினி ஹெல்த். நீங்கள் இன்றைய தினத்தில் மன அழுத்தம் இன்றி மிக உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். வெளியில் எங்காவது செல்லலாம் அல்லது உடற்பயிற்சி கூடத்துக்கு சென்று பயிற்சிகளை மேற்கொள்ளலாம். உடல் நலம்தானே முக்கியம். Cancer overview. சமீபத்திய ஏமாற்றங்கள் மற்றும் கஷ்டங்களால் இன்று சிறிது வாட்டம் காணப்படக்கூடும். இதனால் இந்த நாளில் அமைதியாக நிதானமாக இருங்கள். கால ஓட்டத்தில் தடைகள் தீர்க்கப்பட்டுவிடும், கவலை வேண்டாம். நிதானத்தை இழக்காமல் சம்பந்தப்பட்டவர்களின் பரஸ்பர நன்மைக்காக அதை தீர்த்து வைத்துக் கொள்ளுங்கள். குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடன் சிறந்த நேரங்களை செலவிட்டு பதற்றம் நீங்குவதை உணருங்கள். கேன்சர் ரொமான்ஸ். நீங்கள் தொடர்பில்லாமல் இருந்தாலும் உங்கள் துணைவரிடம் நம்பிக்கை வையுங்கள். அவர்கள் உங்களிடம் சொல்வதை கேளுங்கள். உங்களை விட்டு பிரிந்து வேறு ஊரிலோ நாட்டிலோ இருந்தாலும் உங்கள் உறவை வலுப்படுத்த முடியும். அவருடனான உறவை தொடருங்கள். கேன்சர் கெரியர். நீங்கள் எந்த காரியத்தை எடுத்தாலும் உங்களை மேலும் முன்னேற்றிக் கொள்ள விரும்புவீர்கள். அதிர்ஷ்டத்தின் ஏற்றத்தாழ்வுகளை தயக்கமின்றி ஏற்றுக்கொள்வீர்கள். நீங்கள் மிகவும் வலுவான எண்ணம் உடையவராகவும் நெருக்குதலுக்கு இடையேயும் உங்கள் திறமைகளை காண்பீர்கள். இது பலரிடம் இல்லாத ஒரு ஆற்றல். மிக்க மகிழ்ச்சி. முன்னேற்ற நடை போடுங்கள். கேன்சர் ஃபைனான்ஸ். இன்று புதிய வாகனம் வாங்குவதற்கு அவ்வளவு சிறந்த நாள் அல்ல. அதனால் இன்று வாகனம் எதுவும் வாங்க வேண்டாம். இன்று வாங்கும் வாகனத்தால் பிரச்சனை உண்டாகலாம். அதற்கான முடிவை ஒத்தி போடுவது நல்லது. கேன்சர் ஹெல்த். உங்கள் உடல்நிலை இன்று மிக நன்றாக உள்ளது. ஆனால் சிறு சிறு வலி உபாதைகளால் நீங்கள் அவதிப்பட நேரிடலாம். எனவே எளிய உடற்பயிற்சிகளை செய்யவும் உணவு முறையிலும் கவனம் செலுத்தவும். லியோ ஓவர்வியூ. இன்று பேச்சுத் திறனும் விடாமுயற்சியும் பல தடைகளை வெற்றி கொள்ள உதவும். நெருக்கடி நிலையை தீர்க்க உதவும். விடாமுயற்சியின் பலனை இன்று உணர்வீர்கள். உங்களது திட்டத்தை வெற்றியடையோடு முடிப்பீர்கள். எந்த தடையையும் வெற்றி கொள்வீர்கள். லியோ ரொமான்ஸ். இன்று உங்கள் துணைவர் அவர் அவள் தனது தேவைகளையும் விருப்பங்களையும் உங்களிடம் சொல்வதை காதுகளையும் உள்ளத்தையும் திறந்து வைத்து கேட்கவும். நீங்கள் அவரிடம் அக்கறையாக இருப்பதை வெளிக்காட்டினால் அவர் உறவு இன்று உண்மையிலேயே மலரலாம். லியோ கெரியர். பணியில் தனிப்பட்ட நபர்களுக்கு இடையிலான பிரச்சனைகள் ஏற்படலாம். புரியும் அளவு எரிச்சலூட்டக்கூடிய தற்போதைய பிரச்சனைகளை நீங்களே இன்று தாங்கிக் கொள்ளத்தான் வேண்டும். எனினும் அலட்டிக் கொள்ளாமல் இருங்கள். இந்த தடைகள் தற்காலிகமானதே, அதுவும் விரைவில் கடந்து போய்விடும்.
உறவுகள் சரியில்லாமல் இருக்கக்கூடும். ஆனால் உங்கள் மேல் அதிகாரிக்கு இது தெரியும்படி நடந்து கொள்ளாதீர்கள். லியோ ஃபைனான்ஸ், இன்று உங்கள் நிதி நிலைமை எந்த சூழ்நிலையையும் சமாளிக்கும் பலத்தை அளிக்கும். இன்று பிரச்சனைகளை கையாள்வதற்கு சிறந்த நாள். உங்கள் நிதி சொத்துக்கள் ரிஸ்க் எடுக்க உதவும். இல்லையென்றால் அதற்கு நீங்கள் தயங்குவீர்கள். லியோ ஹெல்த், இன்று உங்களுக்கு நல்ல செய்திகள் வருவதன் மூலம் நீங்கள் புத்துணர்ச்சி பெறுவீர்கள். உங்கள் குடும்பத்தில் விரைவில் ஒரு குழந்தை உருவாக வாய்ப்புள்ளது. அதன் மூலம் உங்கள் உற்சாகமும் நம்பிக்கையும் பிரகாசமாகும். மகிழ்ச்சி பிறக்கும். வர்கோ ஓவர்வியூ, இது ஒரு கவலை தரும் நேரமாக உங்களுக்கு இருக்கலாம். உங்களுக்கு கிடைக்கும் உதவியிலிருந்து நீங்கள் பயனடைவீர்கள். உங்களுக்கு தேவையான நேரத்தில் உங்கள் நெருங்கிய நண்பர் உங்கள் பக்கத்திலிருந்து அனைத்து சாதகமான வழிகளிலும் உங்களுக்கு உதவுவார்கள் என்பதுதான் உங்களுக்கு ஆதரவு தரும் விஷயமாகும். வர்கோ ரொமான்ஸ், இன்று நீங்கள் காதல் வயப்பட்டு உங்கள் அன்புக்குரியவரிடம் மனதை பறிகொடுக்க வாய்ப்புள்ளது. உங்கள் உண்மையான உணர்வுகளை வெளிப்படுத்துங்கள். உங்கள் அன்புக்குரியவர் உங்கள் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காவிட்டால் கெட்டதிலும் நல்லதாக இதை நினைத்துக் கொள்ளுங்கள். வர்கோ கெரியர், அலுவலகத்தில் நீங்கள் ஒரு மேனேஜராக இருந்தால் இன்று உங்கள் ஊழியர்களிடையே சில பிரச்சனைகள் ஏற்படலாம். குறிப்பாக உங்களின் அதிகாரத்தை மதிக்க தவறும் ஒரு கடுமையான ஊழியர் இருக்கக்கூடும். ஆனால் உறுதியுடன் நிலைமையை எதிர்கொள்ளுங்கள். தொழில் முறைக்கு மாறாக நடந்து கொள்வதை அனுமதிக்க முயலாதீர்கள். வர்கோ ஃபைனான்ஸ், இன்றைய தினம் உங்கள் பொருளாதாரம் எந்தவித மாற்றமும் வந்துவிடாது. நீங்கள் பணத்தை உருவாக்கும் திறமையில் மிகவும் சரியாக இருக்கிறீர்கள் என்பதை அறியலாம். அதாவது உங்கள் நீண்டகால பொருளாதார நிலை நல்ல நிலையில் இருக்கிறது. இன்றைய தினமும் சரியாகவே உள்ளது. வர்கோ ஹெல்த், உடல் நலத்தை பேணும் வகையில் இன்று வெட்ட வெளிக்குச் செல்லுங்கள். தூய்மையான காற்றை சுவாசியுங்கள். உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நண்பர்களோடு இணைந்து வெளி விளையாட்டுகளில் ஈடுபடுங்கள். இதன் மூலம் உங்கள் உடல் நலம் இன்னும் மேம்படும். லிப்ரா ஓவர்வியூ, இன்று உங்களது வசீகரத்தை ஒவ்வொருவரும் கவனிப்பார்கள். உங்களது திறமைகள் மற்றும் வெற்றிகள் கவனிக்கப்படும். உங்களுக்கு நெருக்கமான ஒருவரின் துணையை நீங்கள் நாடுவீர்கள். நீங்கள் மற்றும் உங்களது நண்பர்கள் மற்றும் பிடித்தமானவர்களிடையே ஏற்படும் உறவில் மகிழ்ச்சியடைவீர்கள். லிப்ரா ரொமான்ஸ், இன்று புதிய காதல் ஆர்வத்துடன் வழக்கமான தொடர்பை வளர்க்கக்கூடும். விஷயங்களை அதன் போக்கில் விட்டு எங்கு செல்கிறது என்று பாருங்கள். அது உங்களது பரப்புகளை விரிவுபடுத்தும். மகிழ்ச்சியாக அனுபவியுங்கள். லிப்ரா கெரியர், இன்று உங்கள் குழு உறுப்பினர்களுக்கு ஊக்கமளிக்கவும். குழு பணிக்கு சிறந்த நாள் எது? குழு தலைவருக்கு பதவி உயர்வு கிடைக்கலாம். சுய வேலை செய்பவர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் வரும். லிப்ரா ஃபைனான்ஸ், இன்று நீங்கள் வர்த்தக அல்லது தனிப்பட்ட கடன்களுக்கு விண்ணப்பித்திருந்தால் அதற்கான சாதகமான பதில் வரலாம். கடனை பெறுவதற்கு நீண்ட நாட்கள் பிடித்தாலும் இறுதியாக உங்கள் பொறுமைக்கு பலன் கிடைத்திருக்கிறது. உங்களால் திருப்பிச் செலுத்த முடியாத அளவுக்கு கடன் வாங்காதீர்கள். லிப்ரா ஹெல்த், இன்று பிஸியாக உள்ளதால் உடல் நிலையை பராமரிக்க நேரம் ஒதுக்க முடியாது. உடல் நிலையை பராமரிக்க நீங்கள் கொஞ்சம் நடைப்பயிற்சியை மேற்கொள்ளுங்கள்.
ஸ்கார்பியோ ஓவர்வியூ. இன்று தொழில் நிமித்தமாக பயணம் செய்ய சிறந்த நாள். அது ரசிக்கத் தகுந்ததாகவும் மகிழ்ச்சி அளிப்பதாகவும் இருக்கும். மகிழ்ச்சியான தருணங்களை கேமராவில் பதிவு செய்து மகிழுங்கள். ஸ்கார்பியோ ரொமான்ஸ். இன்று உங்களது வாழ்க்கையில் வரும் நாட்களில் கூடவே இருக்கக்கூடிய நபர் ஒருவரை சந்திக்கலாம். அக அழகுதான் உயர்ந்தது என்பதால் சிந்தித்து செயல்படுங்கள். ஸ்கார்பியோ கெரியர். இன்று உங்கள் தொழிலில் வெற்றி நிச்சயம். கடுமையான நிலை உங்களை பாதிக்காது. அதே தருணத்தில் மேல் அதிகாரியுடன் நெருங்கி பணியாற்றுவது பலனளிக்கும். ஸ்கார்பியோ ஃபைனான்ஸ். பொருளாதார ரீதியாக பின்னடைந்துள்ளதாக நீங்கள் உணரலாம். எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டிருக்கலாம். இது பற்றி நன்கு ஆராய்ந்து தேவையில்லாத செலவினங்களை தவிர்ப்பது பற்றி நீங்கள் இன்று முடிவு செய்ய வேண்டும். ஸ்கார்பியோ ஹெல்த். இன்று உங்கள் உடல்நிலை நன்றாக உள்ளதால் வேலைகளில் தீவிரமாக நீங்கள் ஈடுபட முடியும். அதே நேரத்தில் உங்களுக்கு ஓய்வு கொடுக்கும் வகையில் மாலை நேரங்களில் பொழுதுபோக்கு போன்ற அம்சங்களில் ஈடுபட வேண்டும் என்பதை மறக்க வேண்டாம். சஜிடேரியஸ் ஓவர்வியூ. உயர் அதிகாரியின் ஒப்புதலுக்கான பணி, குறிப்பாக நிலுவையில் உள்ள விஷயத்தை முடிவு செய்வது சாதகமாக இருக்கும். உங்களது ஆற்றல் மற்றும் தொடர்புகளை பயன்படுத்தி ஆவணப் பணிகளை முன்னெடுத்துச் செல்லுங்கள். பாதையில் உள்ள தடைகளை நீக்குவது நன்மை தரும் என்பதால் ஆவணங்களை சரியாகவும் தயாராகவும் வைத்திருங்கள். சஜிடேரியஸ் ரொமான்ஸ். காதல் வயப்பட்டு பாதிப்பை ஏற்படுத்தாத விஷயங்களில் ஈடுபட இது உகந்த நாள். அனைவரையும் கவரும் வகையில் நீங்கள் இருப்பீர்கள். திருமணங்கள் குறித்த ஆலோசனைகளில் நீங்கள் ஈடுபடுபவராக இருந்தால் அது சுமூகமாகச் செல்வதை காண்பீர்கள். முன்னர் இருந்த தடைகள் எல்லாம் உங்கள் முயற்சியால் விலகி பலன் கிடைக்கும். சஜிடேரியஸ் கெரியர். இன்று உங்கள் பணியிடத்தில் உற்பத்தியும் செயல்திறனையும் அதிகரிக்க உங்கள் தொழிலாளர்களிடையே சவாலை உருவாக்கும் வழிகளை கண்டறிய வேண்டிய தேவை உள்ளது. கால அவகாசங்களும் இலக்குகளும் இந்த நாட்களில் அதிகமாக உள்ளதால் வெற்றியை எட்ட கூடுதல் முயற்சிகளை எடுக்க வேண்டிய தேவை உள்ளது. உங்கள் தொழிலாளர்களை ஊக்கப்படுத்துவது எப்படி என்று ஆக்கப்பூர்வமாக யோசியுங்கள். சஜிடேரியஸ் ஃபைனான்ஸ். இன்று உங்களது குடும்ப நிதி குறித்து கவலைப்படலாம். வீட்டில் அதிகரித்து வரும் செலவுகள் கவலையை தரலாம். பதற்றம் வேண்டாம். தேவையில்லாத செலவுகள் மூலம் நிதியை பராமரிக்கவும். நிதி ஆலோசகரின் ஆலோசனையை ஏன் கேட்கக்கூடாது? சஜிடேரியஸ் ஹெல்த். இன்று உங்களது உடல்நிலை மிகவும் நன்றாக இருக்கிறது. உடற்பயிற்சி மற்றும் ஜிம்முக்கு முறையாக செல்வீர்கள். நல்ல உணவுகளால் உங்களது உடல் நிலையும் ஆற்றலும் நன்றாக இருக்கும். கேப்ரிகான் ஓவர்வியூ. இன்று நீங்கள் குடும்பத்தினருடன் மற்றும் நண்பர்களுடன் சென்று மிக முக்கிய நிகழ்ச்சியை கொண்டாட இருப்பதால் அவர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி கிட்டும். இன்று நண்பர்களுடன் குறும் பயணம் செல்வது நல்ல வாய்ப்பை தரும். குடும்பத்தினருக்கும் நண்பர்களும் இந்த இனிய நாள் என்றுமே நினைவில் இருக்கும். Capricorn romance.
உங்களுடன் தொடர்புடைய ஒருவருடன் உங்கள் அந்தரங்கத்தின் அளவை தீவிரப்படுத்துவதை நீங்கள் உணர்வீர்கள். மற்ற பிற பொருத்தமான துணைவர்களைப் பற்றி பகல் கனவு காண்பதை நிறுத்திவிடவும். ஏனெனில் உங்கள் முன் அமர்ந்திருப்பவர்தான் நீங்கள் இவ்வளவு நாளாக தேடிக்கொண்டிருந்தவர். கேப்ரிகான் கெரியர், நீங்கள் சுய வேலை செய்பவர் என்றால் இன்று உங்களது வர்த்தகம் பெருகுவதை காண்பீர்கள். அனைத்து வாய்ப்புகளையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல பலன் கிடைக்கும். கேப்ரிகான் ஃபைனான்ஸ், தொழிலில் எதிர்பார்த்த பலன் கிடைக்கும். முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். லாபகரமான தொழிலில் முதலீடு செய்வது பற்றி இன்று நீங்கள் முடிவு செய்திருக்கலாம். பங்குச்சந்தை அல்லது சொத்துக்களில் முதலீடு செய்யலாம். அது மட்டுமின்றி உங்கள் தொழிலை முன்னேற்றுவது பற்றியும் நீங்கள் முடிவு செய்யலாம். கேப்ரிகான் ஹெல்த், எதிர்மறை உணர்ச்சிகளில் அதிக ஈடுபடுவது உடல் நலனை பாதிக்கும். உங்களுக்கு அது பாதிப்பை ஏற்படுத்துவது மட்டுமின்றி நல்ல உடல்நிலை அனுபவிக்க முடியாமல் தடுக்கும். நல்ல உடல்நிலையை அனுபவிக்க இதிலிருந்து விடுபடுவது முக்கியம். அக்வேரியஸ் ஓவர்வியூ, இன்று உங்களுக்கு விருப்பமான மத சம்பந்தப்பட்ட புனித யாத்திரைக்கு போக விரும்பலாம். ஆத்மார்த்தமாக உங்கள் மதத்தை உணர்ந்து வாழ்க்கையில் மதத்தின் உயர்வை போற்றலாம். இது அளவற்ற நன்மைகளையும் மன அமைதியையும் தரும். அதனால் அதில் ஈடுபடுங்கள். அக்வேரியஸ் ரொமான்ஸ், உங்கள் உடல் சம்பந்தப்பட்ட விருப்பங்கள் உங்களை ஆக்கிரமித்து பின்னாளில் உங்களை வருத்தப்பட வைக்கும். எதையும் செய்ய அனுமதிக்காதீர்கள். குறுகிய கால உறவுகள் ஆதாயம் தராது. எனவே உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முயற்சியுங்கள். இன்று தலை நிமிர்ந்து இருக்கவும். அக்வேரியஸ் கெரியர், நிறுவனத்தின் நிர்வாக உறுப்பினர்கள் உங்களது கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க தொடங்கியுள்ளனர். இதை பயன்படுத்தி கருத்துக்களை முன்வையுங்கள். மக்கள் உங்கள் கருத்துக்களை கேட்கின்றனர். அக்வேரியஸ் ஃபைனான்ஸ், வர்த்தகத்தில் பின்னடைவு ஏற்படலாம். எனினும் இது நெடுங்கால வர்த்தக நலனை பாதிக்க அனுமதிக்காதீர்கள். குறிக்கோள் மீது கவனம் செலுத்துங்கள். திறன் படைத்த ஆர்வமுள்ள நபர்களுடன் இணைந்து வர்த்தகத்தை புதிய உயரத்திற்கு கொண்டு செல்லுங்கள். அக்வேரியஸ் ஹெல்த், உடலுக்கு நலம் பயக்கும் உணவுகளை இன்று எடுத்துக்கொள்ளவும். உங்கள் உடல் நல்ல நிலையிலேயே உள்ளது. இருப்பினும் உணவு கட்டுப்பாட்டில் இன்னும் அக்கறை எடுத்துக்கொள்ளவும். உடலுக்கு தேவையான சத்து நிறைந்த பழ வகைகளை சாப்பிடவும். பைசஸ் ஓவர்வியூ, இழந்த நட்பை திரும்பப் பெற இது சரியான தருணம். இது நீங்கள் ஆரம்பிக்கும் முயற்சியால் மட்டுமே முடியும். உங்களது நிலையான எண்ணத்துடன் மனதாலும் உங்களது நண்பரை நீங்கள் சந்திக்க முடியும். இந்த புதுப்பிக்கப்பட்ட தொடர்பால் உங்களுக்கு புத்துணர்ச்சி உண்டாவதுடன் உங்கள் அன்பும் அதிகமாகும். பைசஸ் ரொமான்ஸ், உங்கள் காதல் வாழ்க்கையில் மலரும் நினைவுகள் இருக்கும். அது உங்கள் துணையுடன் நீங்கள் சென்ற முதல் பயணமாக கூட இருக்கலாம். இந்த நினைவுகள் உங்கள் வாழ்க்கை முழுவதற்கும் இனிமையை தரும். உறவில் பிணைப்பை ஏற்படுத்தும். பைசஸ் கெரியர், இன்று உங்கள் வியாபாரம் நல்லபடியாக வளர்ச்சி அடையும். இது உங்களின் நீடித்த முயற்சியால் கிடைத்தது. மேலும் பகுதி நேர பணியாற்றியதால் வந்தது. பைசஸ் ஃபைனான்ஸ், இன்று ஏற்பட்டுள்ள நிதி நெருக்கடியால் கடன் வாங்கும் நிலை ஏற்படலாம். நண்பர் அல்லது வங்கியில் வாங்கிய கடனை திரும்பச் செலுத்துமாறு கேட்டுக் கொள்ளப்படலாம்.
பொறுப்புகளிலிருந்து விலகாமல் இருப்பதுதான் இந்த நிலைமையை சமாளிக்கும் சிறந்த வழி. பைசஸ் ஹெல்த். இனிப்புகளை சாப்பிடலாம், ஆனால் அது உங்கள் உடல் கட்டுக்கோப்பை குலைக்கும் வகையில் அளவுக்கு அதிகமாக இனிப்பை உட்கொள்ளக்கூடாது. சமீபத்தில் சிறு உடல் கோளாறுகளால் அவதிப்பட்ட நீங்கள் அதிலிருந்து இன்று விடுபடுவீர்கள்.